வரைமுறையற்ற வரி உயர்வு, பராமரிப்பு அற்ற பூங்காவில் சமூக விரோதிகளின் இடமாக உள்ளது என பல குற்றச்சாட்டுகள் முன்வைத்து திமுக அரசை கண்டித்து பல்லாவரம் பகுதி அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை அடுத்த பல்லாவரம் பகுதி கழக அதிமுக சார்பில் திமுக அரசை கண்டித்து முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவரும் பகுதி செயலாளருமான ஜெயபிரகாஷ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், முன்னாள் அமைச்சர்கள் பெஞ்சமின், டி கே எம் சின்னையா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப தன்சிங், கனிகா சம்பத் ஆகியோர் கலந்து கொண்டு ஆளும் திமுக அரசை வரைமுறையற்ற வரி உயர்வு, சாலைகளை முறையாக சீர் செய்வதில்லை, முன்னாள் முதலமைச்சர் கொண்டு வந்த அம்மா உணவு திட்டம் உட்பட பல்வேறு திட்டங்களை முறையாக செயல்படுத்தவில்லை என பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் முன்னாள் நகரமன்ற தலைவர்கள், துணைத் தலைவர்கள், பகுதி கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் மற்றும் முடிச்சூர் நிர்வாகிகள் ஸ்ரீ பாஸ்கர், குரங்கு பாபு, தாஸ், மூர்த்தி, விஜயகணேஷ், சுவாமி நகர் ரமேஷ், சிவா, ஹரிபிரசாத், மஞ்சு விஜய் கணேஷ், புவனேஸ்வரி உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.
நியாயமா நியாயமா
நியாயமா நியாயமா?
தாம்பரம் மாநகராட்சியே,
தாம்பரம் மாநகராட்சி, விடியாத திமுக அரசு, நியாயமா நியாயமா?
விடியாத திமுக அரசு, நியாயமா நியாயமா? மக்களிடம் வரி ஏய்க்கும் தாம்பரம் மாநகராட்சியை வன்மையாக கண்டிக்கிறோம்.
மக்களின் வரி ஏய்க்கும் தாம்பரம் மாநகராட்சியை கண்டிக்காய கண்டிக்கின்றோம்.
கழக ஆட்சியில் மேம்படுத்தப்பட்ட கீழ்கட்டளை பெரிய ஏரி, பல்லாவரம் ராயப்பேட்டை ஏரி, பதினாறு கோடி நீர் கலக்குது,
கழக ஆட்சியில் மேம்படுத்தப்பட்ட கீழ்கட்டளை பெரிய ஏரி, பல்லாவரம் ராயப்பேட்டை ஏரி, கழிவு நீர் கலக்குது.
நியாயமா நியாயமா?
நியாயமா நியாயமா?
தாம்பரம் மாநகராட்சியே, நியாயமா நியாயமா?
தாம்பரம் மாநகராட்சி, நியாயமா நியாயமா?
சீர்கேடு சீர்கேடு,
சீர்கேடு சீர்கேடு, சுகாதார சீர்கேடு,
சுகாதார சீர்கேடு, சீர்கேடு சீர்கேடு,
சீர்கேடு சீர்கேடு, சுகாதார சீர்கேடு.
சுகாதார சீர்கேடு, மாநகராட்சியே மாநகராட்சியே,
மாநகராட்சி மாநகராட்சி, தடை செய் தடை செய்,
தடை செய் தடை செய், கழிவுநீர் கலப்பை தடை செய்,
கழிவுநீர் கலப்பு போச்சு,
சொத்து வரி ஏறி போச்சு, ஏறி போச்சு ஏறி போச்சு, சொத்து வரி ஏறி போச்சு, தாம்பரம் மாநகராட்சியில் இஷ்டத்துக்கு ஏறி போச்சு, ஒரு
சொத்து வரி ஏறி போச்சு, ஏறி போச்சு ஏறி போச்சு, சொத்து வரி ஏறி போச்சு. தாம்பரம் மாநகராட்சி இஷ்டத்துக்கு ஏறி போச்சு.